ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்க்குறீங்களா? இந்த ஆறு வகையான நட்ஸுங்க. ஆறு வகையான நட்ஸில் ஆரோக்கியமான மில்க் ஒன்று தயார் பண்ண போகிறோம். ஹெல்த்தி மில்க்குங்க. உங்கள் குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக இருக்குதுன்னு கவலைப்படுறீங்களா? இந்த மில்க்கை மட்டும் தொடர்ந்து கொடுத்து பாருங்கள், உங்கள் குழந்தை கொழு கொழு கொழுன்னு வளருவாங்கங்க. நான் எப்போதுமே என்னுடைய குழந்தைக்கு நான் எதையுமே கொடுத்து பார்த்துட்டு மாற்றம் தெரிஞ்சால் மட்டும்தான் நான் பதிவாக போடுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், எதுவும் ஆகிடக்கூடாது. அதனால் என் குழந்தைக்கு எப்போதுமே நான் கொடுத்து பழகி அந்த குழந்தைக்கு செட் ஆனது அப்படின்றத பட்சத்தில் தான் நான் இதை வந்து பதிவிடுவேன். அப்படி நான் இதை கொடுத்து என் குழந்தைக்கு நல்லபடியாக நல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆன மாற்றம் தெரிஞ்சதுனால நான் இந்த பதிவு போட்டிருக்கிறேன். இந்த பதிவாக பாருங்கள், நீங்களும் உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தை கொழு கொழு கொழுன்னு பூஸ்டியாக இருப்பாங்க. சரி வாங்க என்னென்னு பார்க்கலாம். மூணு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் இல்லை ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு தர்றீங்க. என் குழந்தைக்கு வந்து ஒன்றே முக்கால் வயசு ஆகுது. நான் அதனால் கூட்ட குறைய செஞ்சு போட்டுக்குவேங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஏஜோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அப்புறம் மூணு பாதாம் பருப்பு, மூணு முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு பச்சை திராட்சை, உலர் திராட்சைங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் கேளுங்க. ரெண்டு விதமான திராட்சை இருக்குங்க. ஒன்று பாயாசத்துக்குன்னு சொல்லி இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம அரைச்சி கொடுக்குறோம், பாலில் நாங்கள் ஊற வச்சு அரைச்சி கொடுக்குறோன்னீங்கன்னா பச்சை திராட்சையில் இது கொடுப்பாங்க. இதையும் நீங்கள் ஊற வச்சு குழந்தைங்களுக்கு நம்ம அரைச்சி கொடுக்கலாம். கேட்டு வாங்குங்க. பச்சை ட்ரை கிரேப்ஸுங்க, க்ரீன் கலர். இது வந்து பிளாக் ட்ரை கிரேப்ஸுங்க, கருப்பு உலர்ந்த திராட்சை, சரிங்களா? அப்புறம் பிஸ்தாங்க, கொஞ்சோண்டு பிஸ்தா, ஓகேங்களா? இந்த பொருள் தாங்க நான் என் குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். இதோட நம்ம மில்க் ஆட் பண்ணணுங்க. நல்லா சூடான மில்க்கு நான் அதை வச்சுருக்கிறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி. மில்க், சூடான மில்க்குங்க. சூடான மில்க்கை வந்து ஒரு பவுலில் இந்த எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இல்லை ஒரு டம்ளரில் கூட ஓகேங்க. நான் வந்து டம்ளரில் தான் பாப்பாவுக்கு போடுவேன். இந்த கிளாஸில் எல்லாத்தையுமே இப்படி ஒட்டுக்கா போட்டுருவேங்க. எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டுருவேன். ஒட்டுக்கா போட்டாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டேன். இதில் வந்து பாலை ஊற்றிடுவேங்க. இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையுமே பாலில் ஊற்றியாச்சு. பால் ஊற்றி ஊற வச்சிடணுங்க. ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற வச்சிடுங்கங்க. கொதிச்ச பாலை தாங்க ஊற்றணும். அப்போ தாங்க சீக்கிரம் வந்து அந்த பாதாம் பருப்போட தோலெல்லாம் உறிஞ்சி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழோட தோலையும் நான் உரிச்சிடுவேங்க. அந்த பேரிச்சம்பழம் தோல், பாதாம் பருப்பு தோல் எல்லாமே வந்து உரிக்க முடியும். அதனால் நம்ம கொதிக்க ஆற வச்ச பால் தாங்க யூஸ் பண்ணணும். எப்பயுமே குழந்தைங்களுக்கு கொதிக்க ஆற வச்ச கொதிக்க பால் ஊற்றுனாதாங்க ரொம்ப நல்லது. பச்சை பாலை ஊற்றிடாதீங்க, கொதிக்கிற பாலை வந்து ஊற்றுங்க.
இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு டூ ஹவர் வந்து ஊற்றி ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போடணுங்க. மிக்சி ஜாரில் போட்டு இருங்க காட்டுறேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்றத. மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் இப்படி சேர்த்துக்கோங்க. நான் செய்கிறத மட்டும்தாங்க சொல்கிறேன். ஒன்று கீழே விழுந்துருச்சு. அந்த தோலை உரிக்க தானே போகிறோம், ஸோ நோ ப்ராப்ளம். இப்படி போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்ததுனால உடனே உங்களுக்கு காட்ட முடிஞ்சதுங்க. ஓகேங்க, இப்போ எல்லாமே இந்த கிளாஸ்லேருந்து நம்ம மிக்சி ஜாருக்கு போட்டோம். இப்போ வந்து இந்த பாதாம் பருப்புல இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம். பாருங்கள், ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தோலை நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இங்கே மேலே இருக்குது பாருங்கள், இந்த பேரிச்சம்பழ தோலையும் நான் ரிமூவ் பண்ணிவிடுவேங்க. இருங்க, ரிமூவ் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கு வீடியோ எடுக்க யாரும் இல்லை, நானாகவே வீடியோ எடுக்கிறதுனால நான் ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே தோலே எதுவும் இருக்காது. நான் இந்த மாதிரி எப்போயுமே ரிமூவ் பண்ணிவிட்டு தாங்க குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அதில் நம்ம ஊற வச்ச மில்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை இப்போ சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள், ஊற வச்ச பால் எல்லாத்தையும் ஊற்றி ஊற்றி நான் எப்படி அரைச்சிருக்கிறேன்னு பாருங்கள். நல்லா மில்க்கு, ட்ரிங்க் மில்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இல்லைங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுங்கங்க, பெரியவங்களும் குடிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தி ஃபுட்டு தாங்க இது. நீங்கள் கண்டிப்பாக குடிங்க. பெரியவங்களும் நானும் ஒல்லியாக இருக்கேன் அப்படின்னா நீங்களும் இதை குடிங்கங்க. நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகுங்க. நான் என் பாப்பாவுக்கு தான் நானும் இதை கொடுத்துட்ருக்குறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என் பாப்பாவுக்கு இது ஒன்றரை வயசுலேருந்து கொடுக்குறேன். கடந்த மூணு மாதமாக நான் கொடுத்துட்ருக்குறேன் இது எங்கள் குழந்தைக்கு. இதை நம்ம வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வாவ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் பாப்பாவுக்கு இதை தாங்க கொடுப்பேன். நீங்கள் ரொம்ப குழந்த அப்படின்னா ஊட்டி விட்டு இது அப்படியேவும் ஊட்டி விட்டிங்கன்னா குடிச்சிங்க. எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குது பாருங்கள். இல்லை அப்படின்ற பட்சத்தில் அப்படியே குடிச்சுப்பாங்க அப்படின்னா அப்படியே கொடுத்துக்கலாம். இல்லை ஸ்பூன் எடுத்து குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுங்க. அவ்வளோதாங்க.
பாருங்கள், ஹெல்த்தியான ஆறு பொருளில் ஆரோக்கியமான மில்க்கு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இந்த அளவு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதும் குறைச்சிக்கிறதும் நம்மது தாங்க. குழந்தையோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாங்க. கூட குறைய கொடுத்துக்கலாம். நான் கொடுக்குறது தாங்க இதை போட்டிருந்தேன். இல்லை இதில் ரொம்ப நீங்கள் குறைச்சி போடல, ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆல் கொடுங்க நண்பர்களே. நன்றி.